கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ இன் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் ரோமர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து தியானிப்போம். உங்கள் மாம்சம் பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல, இப்போது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக்கொடுங்கள். பாவத்திற்கு நீங்கள் அடிமைகளாய் இருந்த காலத்தில் நீதிக்கு நீங்களாய் இருந்தீர்கள். இப்பொழுது உங்கள் வெட்கமாய் தோன்றுகிற காரியங்களே அக்காலத்திலே உங்களுக்கு பலன் கிடைத்தது, அவைகளின் முடிவோ மரணம். இப்போது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். இப்போ பாவத்தினால வந்தது மரணம், பரிசுத்தமாக்குறதுனால வந்தது நித்திய ஜீவன் அப்படின்றார் ஆண்டவர். பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமையானீர்கள். இப்போ நீதிக்கு அடிமையானீர்கள்னா, அடிமைகள்னா நம்ம இந்த உலக பிரகாரமான அடிமை என்று எடுத்துக்கூடாது இல்லையா? உலக பிரகாரமான அடிமையிலே ரெண்டு அடிமை இருக்குது. எப்படின்னா, நம்மளை நாமளே அடிமைப்படுத்திக்கிறது, மற்றவர்கள் நம்மை அடிமைப்படுத்துறது. நம்மளை நாமளே எப்படி அடிமைப்படுத்திக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. நமக்கு ஒரு தீய பழக்கம் இருக்குதுன்னா, இப்போ இவர் மதுக்கு அடிமை ஆயிட்டாரு, இவர் பெண்ணுக்கு அடிமை ஆயிட்டாரு, இவர் இது புகைப்பிடிக்கிறதுல அடிமை ஆயிட்டாரு, ஏதோ ஒரு பழக்கத்துக்கு, ஒரு தீய பழக்கத்துக்கு அடிமைன்னா தொடர்ச்சி அதையே செய்யறது, தினந்தோறும் செய்யறது, அதை அடிமைன்றது. இது தன்னைத்தானே அடிமைப்படுத்திக்கிறது. மற்றவர்கள் நம்மளை அடிமைப்படுத்துறது அது வேற அடிமைத்தனம். இப்போ ஆண்டவர் இது தன்னைத்தானே அடிமைப்படுத்திக்கிறது தான் சொல்றாரு. நீங்கள் பாவத்திலிருந்து நீங்களாகி விடுதலையாகி நீதிக்கு அடிமையானீர்கள். இப்போ நாம் நீதிக்கு அடிமையானா தினந்தோறும் நீதி செய்யணும். நீதி செய்யலாம். இப்போ ஒரு மது குடிக்கிறவர் ஒரு நாள் மது குடிக்கலைன்னா அவர் கை கால் உதறும், ஆடும், தூக்கம் வராது. எப்பேற்பாடுபட்டனாலும் எந்த நேரத்துலாம் போய் மது வாங்கி குடிச்சிடுவார் இல்லையா? அது போல் நீதி செய்யணும். நாமும் இப்போ நீதிக்கு அடிமைகளாக இருக்கிறோம். நம்மளே நாமளே அடிமைப்படுத்திக்கிறது. தினந்தோறும் நீதி செய்யணும். நீதி செய்யறதே நம்மளுடைய வேலையாக இருக்குது. இதுதான் அதுக்கு அடிமையாக இருக்குது. அந்த பழக்கம், அந்த பழக்கத்தை தினந்தோறும் செய்யறது. அதனால என்ன சொல்றது, உங்கள் மாம்சம் பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அப்போ அக்கிரமம் செஞ்சோம், அக்கிரமம் பேசணும் இல்லையா? அக்கிரமத்தை நடப்பிக்கும் முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்போ நீதிக்கு ஒப்பு கொடுங்க அப்படின்றார் அவர். இப்போ அறியாத காலங்களில் செய்த குற்றங்கள் இல்லையா? இப்போ நாம் தேவனை அறிஞ்சு தேவனுடைய ஆவி நம்மளை இருக்கிறதுனால இப்போ நாம் நீதிக்கு அடிமையாக இருக்கணும், பரிசுத்தத்துக்கு அடிமையாக இருக்கணும். அடிமைன்றது அதான் சொல்லல முன்ன போல உலக பிரகாரமான அடிமை இல்லை, மற்றவர்கள் நம்மை படுத்துகிற அடிமை இல்லை, நம்மளை நாமளே அடிமைப்படுத்திக்கிறது. அந்த பழக்கத்துக்கு, தினசரி செய்கிற பழக்கத்துக்கு அதே ஞாபகமாக இருக்குது. நீதிக்கு இருக்கணும். பாவத்திற்கு நீங்கள் அடிமையாக இருந்த காலத்தில் நீதிக்கு நீங்களாக இருந்தீர்கள். நீங்கி இருந்தோம், அதிலிருந்து தொலைவா இருந்தோன்றாரு. இப்பொழுதோ உங்களுக்கு வெட்கமாக தோன்றுகிற காரியங்களே அக்காலத்திலே உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? இப்போ நாம முன்னாடி செய்த குற்றங்கள்லாம் நினைச்சு பார்க்கும்போது வெட்கமா இருக்கும். ஐயோ, இப்பேற்பட்ட காரியங்கள்லாம் அந்த காலத்தில் நாம வாலிப வயதில் செய்தோமா அப்படின்ற எண்ணங்கள்லாம் இப்போ தோன்றும். அதனால நமக்கு என்ன பலன் கிடைச்சதுன்னா முடிவோ மரணம். அது மாதிரி வந்து பாவத்தில் ஜீவித்து இளம் வயதில் மரித்து போனவர்கள்லாம் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இவர் குடிச்சுனே இருந்தாருவா ரொம்ப நாளாக, சின்ன வயசு தானா இறந்துட்டாரு. இவர் இந்த தீய செயல்லாம் செஞ்சுட்டு இருந்தார், இறந்துட்டார் சின்ன வயசுல அப்படின்னு. ஏன்னா அவர் வாழ வேண்டிய காலங்கள் இருந்தது. ஆனால் அவர் செய்த தீய செயல்னால முன்கூட்டியே அவருடைய ஆயுசு நாட்கள் முடிவு வர்றதுக்கு முன்னாடியே இறந்து போகிறது இல்லையா? அதை அந்த மரணத்தை சொல்றார் ஆண்டவர். ஏன்னா மரணன்றது எல்லாருக்கும் பொதுவானது, அது ஒரு காலத்தில் நடக்கும் அவர்களுக்குரிய ஆயுசு நாட்களை பொறுத்து இல்லையா? இப்போது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். இப்போ நாம் யாருக்கு அடிமையாக இருக்கிறோம்? தேவனுக்கு அடிமையாக இருக்கிறோம். தேவனுக்கு அடிமையாக இருக்கிறோம்னா அடிமைன்றது வந்து அதான் முன்னி சொன்ன மாதிரி தான், உலக பிரகாரமான அடிமை இல்லை, தன்னைத்தானே அடிமைப்படுத்திக்கிறது. ஒரு தீய பழக்கத்துக்கு நாம் எப்படி அடிமையாயிடுறோமோ அது போல தான் இந்த அடிமைத்தனம். நாமும் தேவனுக்கு அடிமைன்றது தினந்தோறும் ஆண்டவரை நினைக்கலாம். எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, தினந்தோறும் நான் ஜெபம் பண்ணலாம் என்னால் தூக்கமே வராது, தூங்கவே முடியாது, தினந்தோறும் வசனம் படிக்கலைன்னாக்கா எனக்கு அன்றைக்கி பொழுதே போகாது, என்னவோ மாதிரி இருக்கும் அப்படின்வாங்க. அதுதான் தன்னைத்தானே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குது, கீழ்ப்படியுது. கரெக்டாக சொல்லணும்னா தன்னைத்தானே அடிமைப்படுத்துகின்றது தேவனுக்கு நம்மளை நாமே கீழ்ப்படித்து கொள்ளுதல். அவர் சொல்கிற எல்லா கட்டளைகளுக்கும் எல்லா நியாயங்களுக்கும் எல்லா நீதிக்கும் நாம் கீழ்ப்பட்டவர்களாக இருக்கிறது தான் தேவனுக்கு அடிமையாக இருக்குது இல்லையா? நன்மை செய்யறது. பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனால் உண்டான நித்திய ஜீவன். இப்போ பாவத்தின் சம்பளம், ஒரு செயல் செஞ்சோம்னா அதனுடைய பிரதிபலன் ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம வேலை செஞ்சால் சம்பளம் கொடுக்குறாங்க, இல்லை நம்ம ஒரு தொழில் செஞ்சால் அதில் ஒரு பலன் லாபம் கிடைக்குது. அதுபோல் பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனால் உண்டான நித்திய ஜீவன். இப்போ நாம் வந்து நித்திய ஜீவனுக்கு போனோம்னா ஆண்டவருடைய தேவனுக்கு அடிமைகளாக இருக்கணும். அடிமைகள்னா அவருடைய எல்லா செயல்களும் நாம் ஏற்று செய்யணும். நன்மை செய்யணும், நீதி செய்யணும். ஆண்டவர் நிறைய பேர் இப்போ நம்ம கிறிஸ்துவ மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்தில் சிலுவை கழுத்தில் போட்டுன்னு இருப்பாங்க. ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, என் சிலுவை எடுத்துக்கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாக இருக்க மாட்டான்றார். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா உடனே தங்கத்தில் ஒரு செயினை செஞ்சு அதில் ஒரு சிலுவையை செஞ்சு கழுத்தில் போட்டுக்கின்னு சுமக்கிறாங்க சிலுவையை. ஆண்டவர் சொன்னார். ஆனால் சிலுவை என்பது அது அல்ல, சிலுவை பாடுகள் என்பது வேற. ஆண்டவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தார், யாருக்காக செஞ்சார், என்ன செஞ்சார்? பாதிக்கப்பட்ட மக்கள், திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், அனாதைகள் இல்லையா, நோய்வாய்ப்பட்டவர்கள், இவர்களை குணப்படுத்தினார், இவர்களை மீட்டெடுத்தார். பாவத்தினின்று அனைவரையும் மீட்டெடுத்தார். அதுதான் சிலுவை பாடுகள். நம்ம மற்றவர்களுக்கு உணவு கொடுக்கணும், உடை கொடுக்கணும், நோய்வாய்ப்பட்டவர்களை யாராவது நம்ம எங்கேயாவது பார்த்தோம்னா அவர்களுக்கு உதவி செய்யணும். இதுதான் சிலுவை பாடு. அவர்களுக்கு நம்மளை நேசிக்கக்கூடாது, நமக்கு சொத்து சேர்த்து வைக்கக்கூடாது, இப்படிலாம் வேதம் நிறையா சொல்லுது. எல்லாத்தையும் தன்னைத்தானே வெறுத்து தனக்கு உண்டானவைகளை மற்றவங்களுக்கு கொடுத்து, இதுதான் சிலுவை பாடுகள். ஆனால் நம்ம மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா சிலுவை செஞ்சு கழுத்தில் போட்டுக்கிறாங்க. அதுதான் சிலுவை சுமக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, அது ஓகே. அது இப்படி இருந்தாலும் நன்மை செய்யணும், மற்றவர்களுக்கு நன்மை செய்யணும், நீதி செய்யணும், பாடுகளை அனுபவிக்கணும். இத்தகைய தேவனுக்கு இத்தகைய செயல்கள் செஞ்சால் தான் நாம் தேவனுக்கு அடிமைகளாக இருப்போம். அடிமைகள்னா அவருக்கு கட்டளைகளுக்கு, அவருடைய உபதேசங்களுக்கு, எல்லாத்துக்கும் நாம் கீழ்ப்படிது. கீழ்ப்படிது தான் அடிமையாக இருக்கிறத பற்றி ஆண்டவர் சொல்கிறார். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். இப்போ பாவ செயலெல்லாம் மறிக்க மாட்டாங்களா, அந்த மரணம் வேற, சரீர மரணம். இது வந்து ஆவிக்குரிய மரணம். ஆவிக்குரிய மரணம்னா நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். சில பேர் நண்பர்கள் மற்றவர்களும் அவர்களுக்கு வயது சின்ன வாலிப வயசில் பையன் இறந்துட்டுருப்பான், பொண்ணு இறந்துட்டுருப்பான், ஒரே பொண்ணு ஒரே பையனாக இருப்பான். இப்போது அவர் பார்த்தீங்கன்னா போவார், ரோட்டில் போவார், வருவார். அவருக்கு அந்த உணர்வு, அந்த நினைவுகள் இருக்காது. அதான் நடைப்பிணம்ன்றாங்க இல்லையா, அதுதான். அத்தகைய சூழல் நமக்கு ஏற்பட்டுரும். என்னென்னா நம்ம மாம்சத்தில் இருந்தாலும் ஆண்டவருக்கு கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தாலும் தற்செயலாக இது ஆண்டவர் செய்யலை, நாம் செய்கிற இந்த மாம்ச செயல்னால அத்தகைய சூழல் நமக்கு ஏற்பட்டுரும். இப்போது அத்தகைய மரணங்கள் இல்லாமல் இருக்கணும்னா நாம் வந்து பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். நம்ம வந்து பரிசுத்தமாக இருக்கணும், மற்ற மக்களுக்கு உதவி செய்யணும். ஆண்டவர் சொன்ன எல்லா நன்மை காரியங்களும் செய்யும்போது நம்ம பரிசுத்தமாக்கப்படும் போது அதனுடைய பலன் என்னன்னா நித்திய ஜீவன். நித்திய ஜீவன்னா இங்கே வந்து ஜீவனாக இருந்து மாம்சத்தில் மறித்து பரலோக ராஜ்யத்தில் நித்திய நித்தியமாக நம்ம ஜீவிக்கிறோம் இல்லையா, அதுதான் நித்திய ஜீவன். அந்த இடத்துக்கு பரலோகத்துக்கு போகணுன்னா நாம் என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு அடிமைகளாக இருக்கணும். அடிமைகளாகனா அவருக்கு கீழ்ப்படியணும். இப்போ நாம் மதுவுக்கு அடிமையாக இருக்கிறான், புகைக்கு அடிமையாக இருக்கிறான், பெண்ணுக்கு அடிமையாக இருக்கிறோம் இல்லையா, அது போல் தன்னைத்தானே ஆண்டவருக்கு வார்த்தைகளை கீழ்ப்படிஞ்சோம்னா நாம் ஆண்டவருக்கு அடிமைகளாக இருப்போம் என்பதை கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.